ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் நம்ம பார்க்க போகிறது பஞ்சமி பதார்த்தம். இது வந்து நம்ம விரத நாட்களில் ஏகாதசி, அமாவாசை, சஷ்டி விரதம், இந்த மாதிரி விரதங்களில் இந்த மாதிரி பதார்த்தம் செய்யலாம். இந்த மாதிரி பதார்த்தம் எப்படி செய்கிறதுன்னா, நம்ம வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இருக்கக்கூடாது. வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் செய்கிறது தான் நம்ம இந்த மாதிரி விரத நாள்களுக்கு செய்கிற பதார்த்தம். எப்படி செய்வோன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இதில் வந்து 7 காய் இருக்குது. பீன்ஸு, அவரைக்காய், பட்டாணி, பாவக்காய் ஒன்று பழுத்தது இருந்துச்சு போட்டிருக்கேன், காலிஃப்ளவர், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ, அப்புறம் டொமேட்டோ வச்சுருக்கேன் நான். இப்போது அடுப்பில் சட்டி வச்சு சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றுவோம். நீங்கள் எந்த எண்ணெய் சமைப்பீங்களோ, எந்த எண்ணெய் சாப்பிடுவீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, உங்களுக்கு இஷ்டம்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். சீரகம், ஒரு பட்டை வத்தல், பட்டை வத்தல் கிள்ளி போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முதல்ல இதில் பாவக்காய் போடுறோம். பாவக்காய் போட்டு இந்த நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதில் ஒவ்வொரு காயாக போட்டுருவோம். காலிஃப்ளவர், அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, 2 மிளகா, அப்புறம் பீன்ஸு எல்லாம் வெட்டி கழுவி வச்சுருந்தேன். தக்காளியும் சேர்த்து போட்டுருவோம். சேர்த்து போட்டு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா வதக்குவோம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்குவோம். இப்போ இதில் மசாலா என்னென்னா, இந்த மாதிரி ஏற்கனவே 2 மிளகா போட்டிருக்கு, ஒரு பட்டை வத்தல் போட்டிருக்கு. இதில் 3 மிளகா, பச்சை மிளகா, ஒரு அரை கரண்டி சீரகம், கொஞ்சம் இஞ்சி, இது மூணையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது மஞ்சள் பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள், உப்பு அளவாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் போடணும்.
இப்போ நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணால் இந்த காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும், நல்லா சுண்டி போகும். இது சுண்டின பின்னாடி தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா காய் சொத சொதன்னு இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நீர் சத்து நல்லா வத்திருச்சு. பாருங்கள், பூ வருது, ஒரு பூ வருது. இந்த நேரம் பார்த்து நம்ம அரைச்சிட்டு உப்பு மஞ்சள்லாம் போட்டோம். அந்த அரைச்சிருக்கிற மிளகா, இஞ்சி, சீரகம் போட்டு நம்ம இதில் வேறு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. மிக்சியை கழுவி ரொம்ப ஈஸியான சமையல். இந்த மாதிரி தண்ணி நல்லா வேணுன்ற தண்ணி ஊற்றி நல்லா ஓடி வேகணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடுவோம், நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது சாப்பிட பக்கத்தில் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்பாடு சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், வெந்துருச்சு நல்லா. ஒவ்வொரு ரெண்டு கிழங்கு உருளைக்கிழங்கு இப்படி மசிச்சு விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்க இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டா அதே நல்லா கொல கொலன்னு நல்லா கூட்டு மாதிரி நல்லா வந்துடும். இப்போ இதில் நம்ம வேணாத பிறக்கி எடுத்துருவோம். இது வேண்டாம், இது இந்த மாதிரி நம்ம பிறக்கி எடுத்துருவோம். இந்த மாதிரி பிரிஞ்சி எல்லாம் பிறக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த சமையலில் ஒரு அரை கரண்டி ஜீனி போடுறோம். உங்களுக்கு ஜீனி வேணாம்னு நினச்சா கொஞ்சம் ஒரு கால் தேங்காய் வந்து கால் சிரட்டு தேங்காயை துருவி பால் எடுத்து பாலை மட்டும் கெட்டி பாலை மட்டும் கொஞ்சம் ஊற்றுங்க. அதுவும் இனிப்பு தான், இதுவும் இனிப்பு தான். இதில் ஒரு கரண்டி நெய். இப்போ இந்த சமையல் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துருவோம். ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கிண்ணத்தில் எடுத்துருவோம்.
கொத்தமல்லி கொஞ்சம் அரிஞ்சு போடுவோம். இப்போது அந்த பதார்த்தம் ஆயிடுச்சு. பஞ்சமி பதார்த்தம், பஞ்சார்த்த பதார்த்தம். இது வந்து இப்போ ரொட்டி கூட நான் சர்வ் பண்ண போகிறேன். இந்த ரொட்டி கூட இப்போ ரொட்டி சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரொட்டி கூட நான் சாப்பாடு சோறுலையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பரோட்டா ரொட்டி இப்படி வச்சுட்டு நம்ம இஷ்டம் போல் எடுத்து சாப்பிட்லாம் இந்த மாதிரி. Thank you for வாட்சிங் வீடியோ. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Rainbow சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.